வழக்கம்.
வேலை வெட்டிக்கெல்லாம் போறது கிடையாது, சூதாரத்தான் வழக்கம்.
சூதாடுவதே வழக்கம்.
அடடே.
அனுதினமும் சென்று அனைவரிடமும் சூதாடி அனைவரும் வெற்றி பெற்று விட்டான் நாட்டிலே.
ஆ ஆ ஆ ஆ
கடைசியாக ஒரு நாள் போனார் பெருமாள் கோயில் தெருவாண்ட.
ஆ பெருமாள் கோயில் தெரு.
எங்க பெருமாள் கோயில் தெருவாண்ட போயிட்டு, பெருமாளே
ஆ அன்றைய தினம் சூதாரத்துக்கு யாரும் வரல.
பேசாதீங்கம்மா, இதெல்லாம் கேட்க முடியுமா? புராணத்தெல்லாம் அமைதியா இருக்குமா?
என்னதான் பேசுறீங்களோ தெரியல, உங்களுக்கு யார் கேக் கொடுத்தவங்க?
மீ மீதி கேக்குது அப்புறமா தர கம்னு இருக்குமா. நீ பேசுனா தேவடியா பையன் தான் அடிப்பான்.
பேசத்தே அந்த அக்கா அது மட்டும்தான் எல்லாரையும் கிளப்பி விடுக்குது மொத்த பேரையும்.
புறா.
பூலோகத்திலே பெருமாள் கோவிலே, அந்த பெருமாள் கோயில் வாய்ப்பு அமர்ந்து, பெருமாளே இன்றைய தினம்
ஆ ஆமாங்க. ஏய் ஆ பத்து ரூபாய் கொடுத்தாவே பத்து அடி அடிப்பான், ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டியா சரியா போச்சு போ.
ஏய்
ரைட்டு.
ஆனா அடிக்கிறதுக்காக கொடுக்கலன்னா இந்த வரலாறுலாம் பேசுறாரு, அதுக்கு கொடுக்குறாங்க.
ஆ
பெருமாளே இன்றைய தினம் சூதாடுவதற்கு யாரும் இல்லை, நீ என்னால சூதாட வேண்டும், எழுந்து வான்னு சொன்னான்.
ஆ யாரும் வரல அப்படின்னு கடவுளையே கூப்பிட்டான்.
பல்லாகுரம் வருவானா?
ஆ ஆமா.
வரமாட்டான். அதனால் சுதனை ஆடத் தொடங்கினான்.
ஆ ஆ ஒரு ஆட்டம்.
எப்படி? ஆண்டவனுக்கென்று ஒரு ஆட்டம், சுதனுக்கென்று ஒரு ஆட்டம், ஆண்டவனுக்கென்று ஒரு ஆட்டம், சுதனுக்கென்று ஒரு ஆட்டம்.
ஆ ஆ பலே.
இப்படி அனைத்து ஆட்டத்திலுமே சுதனே வெற்றி பெற்றான்.
ஆ ஆடடா,
ஆண்டவன் தோல்வி அடைந்தான்.
தோல்வி அடைந்தார்.
பார்த்தான், ஆண்டவா அனைத்து ஆட்டத்தில் நானே வெற்றி பெற்று விட்டேன், எனக்கு தேவையான ஊதியத்தை கொடு என்று கேட்டான்.
ஆ அதானே. ஆ ஆ
அப்போது பெருமாளானவர் இந்த அரம்பையோடு தோன்றினான்.
ஆடடி.
இங்க அரம்பையோடு தோன்றினான்.
ஆ ஆ
சுதா, உனக்கு என்ன கேட்டாய்? ஊதியம் தானே கேட்டாய்.
ஆமா.
உனக்கு பொன் வேண்டுமா அல்லது பெண் வேண்டுமா?
ஆ பெண் வேண்டுமா அப்படின்னு பகவான் கேட்டாரு.
எப்படியா? பொன் வேண்டுமா அல்லது பெண் வேண்டுமா என்று கேட்ட உடனே செப்பு சரியாக நின்னாளா இவன்.
ஆ ஆ
இவளை பார்த்த உடனே பொன் பொருளை மறந்துட்டான்.
மறந்துட்டான்.
எனக்கு இந்த பெண் வேண்டும் என்று சொல்ல இருவருக்கு திருமணம் செய்து வச்சாங்க.
அடடே. அதே இடத்துல திருமணம் நடந்தது.
திருமணம் செய்து சில காலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆமாங்க.
தேவசபையில் நாட்டியமான முறை இந்த அரம்பைக்கு வந்தது.
ஆ
அப்படி வந்த உடனே சென்றால் கணவனாரிடம் அனுமதி கேட்கிறார்.
ஆமா. ஆ
ஐயா, நான் இன்று தேவசபைக்கு நாட்டியத்துக்கு செல்லட்டுமா என்று கேட்ட உடனே அதுக்கு சொல்ல சொன்னா, ரம்பா, இதுவரையிலே தேவலோகத்தை நான் பார்த்ததில்லை.
போகணும் ஆ ஆமா, பார்த்ததில்லை.
தேவலோகத்தை ஏன் பேசுகிறான்?
என்ன பைத்தியமா லூசா நீ?
அவன் பேச வரானு.
அடங்க வாய் தான் பேச மாட்டாங்க. அவன் திருப்பி கேட்டா நான் மூஞ்சி அங்க வச்சுக்குவேன்.
டேய், அவன் துட்டு
நீ ஏன்டா பேசுறீங்க? அவன் துட்டு கொடுத்துட்டு பேசுறா, நீ துட்டு வாங்கிட்டு பேசுற.
சரி விடு, ஒண்ணு ஒன்று சரியா போச்சு. ஒன் பிளஸ் ஒன்.
அதான் ஒண்ணு ஒன்று சரியா போச்சு. ஏய் கம்முன்னு போடு. சூ.
டேய், அப்படி என்ன கேட்டால் இதுவரை பூலோகத்தை பார்த்ததில்லை, பூலோகத்தை பார்த்திருக்கிறேன், தேவலோகத்தை பார்த்ததில்லை என்று சொன்ன உடனே நானும் வருகிறேன் சொன்ன உடனே இவன் நல்லவளா இருந்திருந்தா, உத்தமியா இருந்திருந்தா, உத்தமியா இருந்திருந்தா தொட்டு தாலி கட்டிக்கிற மானிட பிறவி அவன் ஆசைப்படுறான்.
ஆ ஆ ஏய் கம்முன்னு படுத்துக்கடா, கம்முன்னு படுத்துக்கடா. ஆ ஆமா.
இவன் யாரு?
ஆ தேவலோகத்து பெண்.
தேவலோக மாது, அவன் ஆசை நிறைவேற்றலாமா?
டேய்
ஆ
அப்படி இருந்தோம் சுவாமி, கணவனார் வார்த்தைக்கு மறு வார்த்தை இல்லை என்று சொல்லி இவன் அவனை ஒரு கஜபட்ச மாலையாக மாற்றி கழுத்தில் அறிவித்துக் கொண்டு சென்றால் தேவலோகம்.
ஆ மாலையா மாத்தி தேவலோகம்.
தேவலோகத்திலே முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி ஆறு ரிஷிகள், கின்னரர் கின்னரர், சித்த வித்யாதரர், கருடகந்தரர், பாலரும் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க.
சபை கூடியிருக்கிறது.
ஏ
இவள் நாட்டியமானவரை நாட்டியமாட சொன்னாங்க.
ஏ
அப்படி நாட்டியமான நேரத்தில் இவள் நாட்டியத்தில் ஒரு பிழை வந்தது.
ஏங்க ஏ
நாட்டியம் ஆட முடியவில்லை. இவள் ஒருவளாக இருந்திருந்தால் தனித்தாடி இருக்கலாம்.
ஆமா.
மேலே இருப்பது தாலி கட்டி கணவனை மாலையா போட்டிருக்கா.
ஏ தாலி கட்டிய கணவனை மாலையா போட்டிருக்கா. ஏ ஏய்
ஒருவருக்கு ஒருவர் சுமை தாங்க முடியவில்லை.
டேய் யாரா சும்மாடா படுறா படு கம்னு படு.
அப்படி ரஜா பேசக்கூடாது.
ஊசிக்காரன் வந்துக்கிறான் பாரு, படு.
யார் வந்துக்கிறாரா?
ஏ அப்பதான் கம்னு படுப்பான், கம்னுங்க பத்துட்டான் பாரு.
மூதேவி. ஏய், அப்படி அந்த கணவனுடைய சுமை தாங்க முடியாமல் ஆட்டமோ தழுவியது.
ஆ ஆ ஆ
அப்படி தழுவிய உடனே பார்த்தான் இந்திரன், ரம்பா நிறுத்தி, உன் ஆட்டத்தில் பிழை இருக்கிறது, கழுத்தில் என்ன புதிதாக மாலை இருக்கிறது என்று கேட்க அந்த மாலையை கழட்டி வீசு கீழே என்று சொன்ன உடனே கழட்டி வீச முடியுமா?
அதனால் மாலை இருக்குது. ஆ தாலி கட்டிய கணவனாச்சே மாலையா போட்டுக்கிறாளே, வீசலாமா?
வீசக்கூடாது.
ஆ ஆமா.
ஏதாவது சொல்லி மறுத்திருக்கலாம். அதை விடுத்து முப்பத்தி முக்கோடி தேவர் அமர்ந்திருக்க சபையில இந்த மாலை கழட்டி போட்டார்.
ஆ
அப்படி போட்ட உடனே சுதன் சுய உருவம் பெற்று எழுந்திருக்கிறான்.
ஆ ஆ மாநில நான் எழுந்து நின்னா அப்பேற்பட்ட சபையில காட்சி கொடுத்தாலே
தொட்டு தாலி கட்டி கணவனே தேவ இந்திரனே அவர் சபையில காட்டி கொடுத்த தேவடியா
எப்படியா ஆட முடியாதுன்னு சொல்றேன்.
தேவடியா.
இதெல்லாம்
தேவராஜ் பாருங்க.
என்னமா இவங்க செஞ்சா தேவ ரகசியம், நம்ம செஞ்சா தூக்கி போட்டு குமுறுத்து.
உடனே கம்பத்துல கட்டி வச்சு வலிக்கிட்டு அடுத்து யாரு?
அடுத்து
அடுத்து ஷிஃப்ட் வாமா. உன் பேரு என்ன?
தேவசபையில் நாட்டியம் கூட நான் ஒருவள்.
நீ போ. ஊர்வசி ஊர்வசி கோட்டி கோ பார்வதி.
ஊசி போல உடம்பு இருந்தா தேவையில்லை.
ஏண்டா
ஊசி போல மத்த எந்த வச்சுக்கிறா? ஆ ஊர்வசி.
டேய் ஊர்வசி அவளாகிலும் பரவாயில்லை, தொட்டு தாலி கட்டி கணவன் தான் காட்டி கொடுத்தான்.
ஆமா. ஆ ஆ
இவ அதை விட ஒரு படி மேலடா.
ஏங்க
உறவு முறை என்பது எதனால் வருது?
ஆ
தாய்க்கு பிள்ளைக்கு உள்ள உறவு தொப்புள் கொடி உறவு.
ஆமாங்க, தொப்புள் கொடி உறவு.
இவள் வயசு வித்தியாசம் பார்க்காம பெற்ற மகனையே காதல் காய்ச்ச தேவடியா இந்த தேவடியா.
ஆ பெத்த மகனியவா?
ஆ
அடப்பாங்க, அதனால தான் பேயிற காலத்துல காயுது, காயிற காலத்துல பேயுதா?
எல்லாம் பேசிக்குது.
ஆ தனியா பேயுது.
டேய், பெற்ற மகனையே காதல் காய்ச்ச தேவடியா இந்த தேவடியா.
ஆ ஆ எல்லாரையும் தேவடியா தேவடியா பாய் காலில் புடிச்சுன்னு கும்பிட போறாங்க.
யா யார் அது?
உன்னா கூட வந்து பாவத்துக்கு எண்ணெய் முடிச்சு கும்பிட மாட்டாங்க.
வாய்க்கா சாப்பிடு சாப்பிடு.
பாக்குற பொம்பளை தேவடியா தேவடியான்னு.
இவன் நல்லவளா இவன் நல்லவளா இருந்தா நான் ஏன்டா இவளை கேட்க போறேன்?
ஆமா, காலுல ஸ்வீட் தர்றாங்க, சாப்பிடு. ஆ
இவன் யாரு? தேவசபை நாட்டியம் ஆடக்கூடிய தேவ மாது.
ஆ ஆமா.
இவ பேர் ஊர்வசி. தேவேந்திரனுக்கு ஒரு வகையில வப்பாட்டின்னு சொல்லலாம்.
ஆ கொண்டாட்டி மாதிரி ஆகுது.
ஆமா, பொண்டாட்டி முறையாகுது.
ஆமா. ஆ
பெற்ற மகனை காதல் காய்ச்சல் சொன்ன எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
தேவேந்திரன் எப்பேற்பட்டவன்?
ஆ
பொன்னுலக அதிபதி.
ஆமா.
அவனுடைய மகன் அர்ஜுனன்.
ஆ அர்ஜுனன்.
அர்ஜுனன் ஐந்தரை ஆண்டு காலம் இமயமலை சாரலிலே ஒற்றை காலில் நின்று தவம் செய்து இந்திர பதவி அடைய வேண்டும் என்பதற்காக அந்த பாசுபதாசத்தை பெற வேண்டி ஈசனை கோரி வரும் இருந்தான்.
ஆ ஆ அடடி. ஆ ஆ
அப்பேற்பட்ட அந்த வரம் பெற்றவுடனே மகனை அழைத்து சென்றான் பொன்னுலகம்.
ஆமா. ஆ எதற்காக?
எதற்காக?
ஆ அதானே.
மகனே, நீ உடல் நலிந்திருக்கிறாய், ஐந்தரை ஆண்டு காலம் ஈசனை கோரி தவம் செய்து பாசுபதாசனத்தை பெற்றிருக்கிறாயே, சற்று நேர காலம் இங்கு தங்கி செல்லலாம் என்று அவன் உரைத்தான் தேவேந்திரன்.
ஆ ஆ தேவேந்திரன்.
அப்படி தேவேந்திரன் உரைத்த உடனே இவன் என்ன செய்தான்?
ஆ ஆ ஆ
தங்கினான். எதற்காக? மூன்று கோடி அறுபதாயிரம் பேர், மூன்று கோடியே அறுபதாயிரம் பேர் நிவாச கவாச காலகையரை அழிப்பதற்காக இந்திரனால் வெல்ல முடியாதது.
ஆ அறுபதாயிரம் பேர் ஆ அடடே. ஏ
சைலண்ட்.
சைலன்ஸ் சைலன்ஸ், பேசாதீங்க.
இந்திரனாலே வெல்ல முடியாதது, மும்மூர்த்தியால வெல்ல முடியாத அந்த நிவாசகவச காலகரை அழிப்பதற்காக இந்திரன் தங்க வைத்தார்கள்.
ஆ
சிவாசகவச காலகரை அழித்து விட்டு உடல் அயற்சியாக வந்து படுத்திருந்தான். யாரு?
ஆ அர்ஜுனே.
அர்ஜுனன். அந்த நேரத்தில் நாட்டிய நிகழ்ச்சி நடந்தது.
ஆ ஆ ஆ
இவள் நாட்டியமாடினாள். இவள் நாட்டியத்தை ரசித்தான். காரணம் என்ன?
என்னங்க?
அர்ஜுனனுக்கும் நாட்டியக்கலை தெரியும் என்ற காரணத்தினால் அவன் கலையை ரசித்தான்.
ஆ ஆ என்னன்னு நம்மள தான் ரசிக்கிறான் ஆ அப்படின்னு இவ கணக்கு போட்டான்.
ஆனால் இவன் தப்பு கணக்கு போட்டான். இவன் கலையை ரசிக்கவில்லை, ஆட்டத்தை ரசிக்கவில்லை, ஆளைத்தான் ரசிக்கிறான் உண்மை.
ஆ
இவன் போட்ட கணக்கு தப்பு தானே?
தப்பு தானே.
அப்படி கணக்கு போட்ட உடனே இவன் சென்றால் தனித்திருக்கும் மண்டபத்திலே அர்ஜுனன் உறங்கிக் கொண்டிருக்கிறான்.
ஆ ஆ ஆ
நள்ளிரவு நேரத்தில் சென்று அர்ஜுனா அர்ஜுனா என்று கதவு தட்டினான்.
அப்படின்னு கை தட்டினான்.
அப்படி திறந்து பார்த்த உடனே பார்த்த உடனே அம்மா வாருங்கள் என்று அவன் அழைத்தான்.
ஆ அர்ஜுனன் சொன்னான்.
அவன் நல்லவன், இவன் தேவடியா.
ஆ ஆமா, அவன் அம்மான்னு கூப்பிட்டான்.
யாரா? அவன் அம்மானு கூப்பிட்டா.
ஆ
எனக்கு என்ன அம்மா வயசு ஆகிறது? எனக்கு இன்னும் அம்மா வயசு ஆகவில்லை அப்படின்னு சொன்னா இவன் யாரு பாருடா இவன் சொன்னா தவறுதான், தவறுதான்.
பாரு பாருடா அப்படின்னு இவன் சொன்னான். ஆ ஆ
உங்களை அம்மா என்று அழைத்தது தவறுதான்.
ஆமா,
முறைப்படி பார்த்தால் உங்களை பாட்டி என்று அழைக்க வேண்டும்.
ஆ பாட்டியா அந்த மாதிரி இருக்குது இது.
ஆமா, ஏன் தெரியுமா?
ஆ
முப்பத்தி ஆறாவது தலைமுறையில வந்தவன் அர்ஜுனன், சந்திரவன் தோன்றல்.
ஆ ஆமா. ஆ
அப்படி தோன்றியவன் அவன். அப்படி தோன்றியதான் மூன்றாவது தலைமுறையிலே ஆயு மகாராஜாவை பிள்ளையா பெற்றெடுத்தவன் இவன்.
ஆ ஆ இவா
அந்த வம்சத்துல வந்து முப்பத்தி ஆறாவது தலைமுறையில அவன் யாரு?
ஆ ஆ ஆமா.
அர்ஜுனன். முறைப்படி பார்த்தா இவ பாட்டி.
ஆ ஆ ஆறாவது தலைமுறை ஆ பாட்டி.
முப்பத்தி ரெண்டு பாட்டிக்கு முன்னாடியே இவ பாட்டி. அதனால பாட்டி என்று அழைத்தான்.
ஆ
என்ன தனித்திருக்கும் தன் மண்டபம் தென்றல் காற்று வீசுகிறது.
ஆ ஆ
என்னோடு உடலோடு உடல் சேர்ந்து உறவு செய்வாயா? என்னை பார்த்து அம்மா பாட்டி என்று அழைக்கிறேன் என்று இவன் கேட்டான்.
அப்படின்னு இவ கேட்கறான். கேட்கலாமா?
அவன் சொன்னான், அம்மா உங்களை உடலோடு உடல் சேர்ந்து நான் அழைப்பதா?
ஆ ஆ முடியாது.
அது முடியாது என்று மறுத்தான். எனக்கு உதவாத இந்த அழகு இனி யாருக்கு உதவக்கூடாது என்று ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் அழியாக போகட்டும் என்று சாபத்தை கொடுத்தான்.
ஆ ஆ ஆ வேடியா போகணும்னு சாபத்தை கொடுத்துட்டான்.
ஆமா, ஆண் ஒரு பாதி பெண் ஒரு பாதி, ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் யாரு?
ஆ பெண் ஒரு பாதி. ஆ ஆ ஆ அர்ஜுன.
அவன். அப்படி நின்னவனே வெட்கப்பட்டு அவமானப்பட்டு முக்காடு போட்டு படுத்துட்டான்.
ஆ ஆ போய் செஞ்சது.
பொழுது விடிஞ்சது. இவன் போயிட்டா.
ஆ
பொழுது விடிஞ்சது. தேவன் அனுப்புறா போய் என் மகனை அழைத்தினானே.
ஆ
வந்து பார்த்தா காவல்காரன் போய் சொல்ற மாதிரி, ஐயா உங்களுடைய மகன் லேடிஸ் ஜென்ஸா இருக்கிறாரு.
ஆ Ladies and gents, what is this nonsense?
டேய் மூதேவி,
நீ ஆங்கிலம் பேசும்போது நான் பேசக்கூடாதா?
நான் சொன்ன ஒரு உதாரணத்துக்கு நீ சொல்லமா?
ஆ ஆ
ஆண் பாதி பெண் பாதியாக இருக்கிறார் என்று சொன்ன உடனே என்ன நடந்தது ஊர்வசி கேட்டாங்க.
இருக்கிறார் ஆ
ஊர்வசி கேட்ட உடனே நடந்த வெளி விடயத்தை சொன்னா.
ஆ
ஆகையால் இந்த சாபத்தை மாற்றி அமை என்று சொன்ன உடனே இவன் என்ன செய்து செய்தா?
ஆ எப்படிங்க? ஆ
இந்த உருவம் நினைத்தால் வரும், நினைத்தால் போகும், நினைத்தால் வரும், நினைத்தால் போகும்.
நினைத்தால் போகும் அப்படின்னு மாற்றி அமைச்சா.
அதுதான் விராட பருவத்துல மறைஞ்சு வாரத்துக்கு காலமா இருந்தது.
ஆ அர்ஜுனனை காதலிக்க கூப்பிட்டவன்
அப்பேர் மட்டும் பெற்ற மகனையே காதலுக்கு அழைச்ச தேவடியா தேவடியா
மூணாட்டி இங்க வேணா போடி, மூணாட்டி இங்க வேணா போ. ஆமா, அடுத்து யாரு?
இவன் ஒரு டைப்பா தான் அலையிறான், டைப்பா தான் அலையிறான்.
யானை அடிச்சு வாரி கட்டிடுவேன்.
கூப்பிட்டு பட்டுன்னு வரலாம். ஏய் கூப்பிட்டா பட்டுன்னு வர்ற வாடியே.
கூப்பிட்டா கூப்பிட்டா பட்டுன்னு வரணும்.
ஆ ஓடு. கட்டு கைய, கை கட்டு, கை கட்டு, கை கட்டு, கையை கட்டுறியே.
அருமையா நடந்து வரி என்னமா?
ஆ அப்படி அப்படி
கொட்டம்
அங்க போடாத, அங்க போடாத, கால்ல போடு,
பேர் என்ன?
என் பேரா மேனகை.
ஓ மேல கை வை.
மேனகை.
மேல கை வைக்கவா?
ஏய் சீ தள்ளி நில்றா.
ஆ நீ தானே மேல மேல கை வைக்கின.
லேடிஸ் மேல ஆம்பளை கை வைக்க.
மேனகை. அவன் பிறகு சொல்றேன்.
மேனகை. ஆ ஆ அது யாரு?
போ அடுத்து.
அடுத்து வாய்ச்சா
ஆ ஏய் வாடி.
ஆடு என்ன அடிக்கா என்ன இது வந்து என்னதான் பண்ணிக்கிறீங்க?
அவ்வளோ
உன் பேர் என்ன?
என் பேர் சாரல்.
ஓ எந்த பக்கம் அடிக்குது?
சாரல்.
சாருல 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 சாருல
அவள் பெயர் சாரல், அவள் பெயர் சாரல்.
சாருலா சாருல
நம்ம வீட்டுல போட்டுக்கிற ஊரல்.
அவ்வளவுதான்.
வாடி. ஒரு வாட்டமா தான் ஆளுங்களா?
என்ன
இல்ல அவ்வளவு வேகம் வரல.
உன் பேர் என்னம்மா?
என் பேரா பூர்வ சித்தி.
ஆ பூர்வ
பூர்வ சித்தி.
எங்க சித்தி கூட இந்த மாதிரி இல்லையா? ஆ ஆ
பூர்வ சக்தி.
அவருக்கு ஒரு பேர் இருக்கு.
ஆ
ஏய் எனக்கு தேவை நாட்டு ஆட முடிய முடியாது.
ஆட முடியாது.
ஆட முடியாது.
ஐயோ ஐயா அக்கா அடிக்க வேண்டாம் ஐயா,
சொல்றா உங்க பேரா?
ஆ
வேணாம் ஐயா. உங்களுக்கு நாட்டி தானே ஆடணும்.
ஆமா.
நாங்க ஆடுறோம் ஐயா. மணி பேச வாயா ஐயா, நாங்க ஆடுறோம் ஐயா.
ஆடி ஆடி ஆடி.
ஐயோ இருங்க, நாட்டி தானே ஆடணும்.
ஆமா.
அதோ பாருங்க,
நாங்க என்ன அழகா, எங்களை விட அழகு வாழ்ந்து ஒருத்தி அதோ வர பாத்துங்க,
ஆ
தூரமா பாருங்க,
உங்களை விட அழகா, உங்களை விட அழகா.
பாத்துக்குங்க, பாத்துக்குங்க, பாத்துக்குங்க.
பாருங்க.
அங்க பாருங்க, மேலே பாருங்க, மேலே பாருங்க, மேலே பாருங்க.
அத பாருங்க. வராங்களா வராங்களா? வரட்டும் வரட்டும் வரட்டும். ஏங்க ஏய் கையை கீழே இருக்கியா?
ஏடா டேய்
கையை கீழே இறக்கு, பக்கத்துல நிக்க முடியலடா பாய்.
டேய் அழகு வாய்ந்த பெண்கள் ஒண்ணு கூட காணுமாடா?
ஆ அதானே.
எங்கடா?
ஏய் ஏய் ஆபரேட்டர் கரண்ட் வச்சிருவான்.
அவன் தூங்கிறான்டா.
ஏய் அவன் தூங்கல, முழிச்சுட்டாங்கடா. ஆ
ஏய் சரி அவங்களோடு இவளுங்க.
அவள் பறந்து போனாலே, உன்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போது கண்கள் கவர்ந்து போனாலே.
ஓட விட்டுட்டு பாட்டா பாடிக்கிறீங்க பாட்டு.
இதுக்கு மேல என் அச்சனா உங்க அம்மா சிலுக்குடா.
ஏய் ஐயா
என் அச்சனா உங்க அம்மா சிலுக்கு.
எங்க அம்மா சிலைக்கு.
ஆமா.
எங்க அம்மா யார் தெரியுமா?
யாரு உனக்கே தெரியாதா?
தெரியுமா? மாயா உலகிலே மாயா என்பவளுக்கு பிறந்தவன் நான்.
ஏ
எங்க அம்மா செத்து ஆகி போச்சு பல வருஷம்.
மூணாவது அடி அடிச்சுன்னா ஆபரேட்டர் உங்க அம்மா சிலுக்கு.
அது சொன்னியா?
ஆ பரவாயில்லை.
அது ஒன்னா ஓகே.
ஏய் தப்பித்து விட்டார்கள், விடக்கூடாது.
ஆ
புறப்படுறா இந்திர
ஓடு.
என்னுடைய தம்பி தேவலோகம் சென்று தேவ இந்திரனை சிறைபிடித்து வருகிறேன் அண்ணா என்று விடைபெற்றார். போகின்ற வேளையிலே கற்பக சோலை வழியாக சென்றால் இயற்கை காட்சிகளை பார்த்துக் கொண்டு வண்ண வண்ண மலர்களை பார்த்துக் கொண்டே தேவலோகம் போகலாம் என்று உரைத்தேன். சென்றவன் என்ன வரவில்லையே, ஆரவாரம் கேட்கிறது. யாருடா மேலாடை யாத்திரை?
அண்ணா
ஆ பொம்னாட்டி
தம்பி, கற்பக சோலை வழியாக சென்றாகி இயற்கை காட்சியெல்லாம் பார்த்தியா?
இயற்கை காட்சியை பார்த்தேன், தேவ மாதிரி பார்த்து சிறைபிடித்து விட்டேன்.
ஏய் தேவபாதுரா, அரம்பை ஊர்வசி மேனகை திலோத்தமி என்று சொல்லக்கூடிய
ஆமாம்,
நாட்டிய மாதரை சந்தித்தோம்.
அனைவருமே சிறைபிடித்து விட்டேன்.
அந்த
தப்பித்து ஓடிட்டாங்களா, சிறைபிடிச்சாரா பாவி?
தப்பிச்சு ஓடிட்டாங்க ஐயா.
சிறைபிடித்த
ஓடியவர்கள்
மிச்சம் இதுதான்.
ஏண்டா
நான் பெருமையா சொல்லிக்கிறேன், ஏன்னா கேட்க பக்குவமா சொல்ற அண்ணன் காட்டு வந்துட்டு போகுது.
ஏன் ஆட்டோட்டாக்கு வருவான்.
ஏங்க டேய், எனக்கு அட்டை வர
ஆ அதானே
அண்ணா
தம்பி, யார் நம்ம எதிர்த்தாலும் சரி நம்ம கொல்ல யாராலுமே முடியாதுடா.
முடியாது.
முடியாதுங்க.
எங்கள் இருவருக்கு இறப்பு ஒன்று நேர்ந்தால்
ஆ அது என்னால் தான்.
எங்க உன்னால கூட வெல்ல முடியாது,
ஏய்
டேய்
முப்பத்தி முக்கோடி தேவரால முடியாது.
அப்பப்ப டீ கொடுக்குறோம் நான் தான்.
மும்மூர்த்திகளால முடியாது.
அப்பப்ப டீ கொடுக்குறோம் நான் தான்.
ஏ
நாலு பேதி மாத்திரை சேர்த்து போட்டு மொத்தம் சேர்த்து விடுவேன்.
டேய் அப்படியே கொடுத்தாலும் நாங்க சாக மாட்டோம்.
ஆ பேதி ஆகாதா?
காரணம் என்ன தெரியுமா?
ஆ
என்னுடைய தம்பியின் உயிர் என்னிடத்தில் இருக்கிறது,
அடடே.
என் அண்ணன் உயிர் என்னிடத்தில் இருக்கிறது.
என்னுடைய உயிர் தம்பி இடத்திற்கு.
ஆ Right right.
Brahma இடத்திலேயே நாங்கள் இருவரும் வரவாங்கும் பொழுது அடுத்தவரெல்லாம் என் தாயாதிகள் என்னென்னமோ வர வாங்கினாங்க.
ஆ ஆமா.
அவங்களை அழிக்கிறதுனே ஒரு உற்பத்தி பண்ணாங்க, அவங்க எல்லாம் செத்துட்டாங்க.
ஆ ஆமா,
ஆனா நாங்க ரெண்டு பேரும் சாகக்கூடாது.
சாகக்கூடாது. ஆ
ஆகினாலே என் தம்பி உயிர் எங்கிட்ட, என்னுடைய உயிரே என் தம்பி இடத்திலே.
தம்பிக்கிட்ட இருக்குது.
எங்களுக்கு மரணம் என்று நேர்ந்தால் அண்ணன் தம்பி எங்க இரவலால் நேர்ந்தால் தான் உண்டு.
ஆமாங்க,
எங்க இருக்கு,
நாட்டிய மாதர்கள் எங்களை ஏமாற்றி விட்டு சென்று விட்டார்கள்.
எங்க இருக்க தெரியுமா உயிரே?
ஆ
என்னுடைய பத்து நகைக்கண்கள் இருக்குது பத்தியா?
ஆ
இந்த பத்து நகைக்கண்களை தான் என் தம்பியினுடைய உயிர் இருக்கிறது.
அப்படியா?
என்னுடைய உயிர் என் தம்பியின் கரங்களில் இருக்கும் பத்து விரலில் நகைக்கண்கள் இருக்கிறது.
ஆ எனக்கு ஒரு சந்தேகம்,
என்ன
என்னப்பா?
நகைக்கண்கள் இருக்குதா?
ஆ
ஆமா.
இதெல்லாம் போனா என்ன பண்ணுவீங்க?
டேய், அதெல்லாம் அது காரணமே கிடையாது.
அது அதுலயே கைவிடுவீங்களா? ஆ
சுத்த சைவத்தினால எந்த ஒரு தப்பு கிடையாது.
பிரச்சனை வராது.
தம்பி,
ஓ
அண்ணா
பூதமிருகம் ஓடிவிட்டார்களா அந்த தேவப்பல்?
ஓடிவிட்டார்கள் அந்த தேவ மாதர்கள்.
ஏமாற்றி விட்டார்கள்.
இப்பொழுது நீ தேவலோகம் செல்ல வேண்டும்.
ஆ
என்று
தேவ இந்திரனை சந்தித்து அவனை வெற்றுவர் சீக்கிரமாக அழைத்து வா.
வந்துட்டு
போ,
அவ்வளவுதானே?
நல்லது.
டேய் புறப்படுறா.
விளக்கு போயிட்டு வா, போ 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 போ.
புறப்படு.
என்ன இது? தேவமாதர்கள் சென்றார்கள், பூலோகம் சென்று மலர்களை பறித்து வர சொன்னேன், இன்னமும் காணவில்லையே. சரி,
ஐயோ சாமி சாமி ஆபத்து சாமி.
எங்களை காப்பாற்றுங்க சுவாமி.
என்ன நடந்தது?
சுவாமி, நீங்க உரைத்த பிரகாரம் தேவலோகம் சென்று பூலோகம் சென்றோம். அங்க இருக்க மலர்களை பறித்துக் கொண்டு தேவலோகம் வருகின்ற நேரத்தில் யாரோ ஒருவர் சப்த சாகர தீர்வை ஆளக்கூடிய சுந்திரன் உபசுந்திரன், அது இறைவன் உபசுந்திரன் எங்களை சாட்டி கொண்டு வேட்டையாடி விட்டான் சுவாமி.
நேரத்தில்
எங்க ஆடையில் அழைத்துக் கொண்டான் சுவாமி.
தேவமாதர்களை அவனை நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீங்க ஒரு புறமாக அப்படியா?
ஆகட்டும் சுவாமி. ஆகட்டும் சுவாமி.
நான் படிச்சுக்கிறேன்
வாணா பேட்டரி வீக் ஆகுது.
ஏண்டா என்ன ஐசியூக்கு வந்துக்கிற?
ஆ
வாடா போடா வாடா போடா.
சொல்ற செத்து புடுடா பாய், செத்து புடு.
யா ஏண்டா
ஏன் இந்த மாதிரியா வேலை வாங்குவாங்க? வாடான்ற போடான்ற.
என்ன வாடா அண்ணன் போடா எங்க சொன்னேன்?
ஆ ஆ
உள்ள பத்தியா வந்துருக்க போய்.
தேவேந்திரன்
ஆ
கேஜமா தோக்குறான் தோக்குறான்.
ஆ அவன் தோங்க தான் போறான், அமர்ந்திருக்கிறான்.
ஏய் உக்காந்துக்கிறாயா? ஆ
அடே
யாரடா நீங்கள் இருவரும்
என்னடா நம்ம இன்னும் அட்ரஸ் இல்லாத வந்துக்கிற மாதிரி பாக்குறோம்னா யாரா யாரான்னு கேட்டு போராட்டம் இவனுங்களுக்கு பதில் சொல்லியே வாழ முடியாது.
சப்த சாகரத்தை வாழக்கூடிய
ஆ
உபச்சந்திரனின் பெயர்.
இந்த தேவலோகத்துக்கு வர காரணம் என்ன?
உடம்பு ஊர்ல எடுத்துக்கிறது உதவாங்க போலான்னு உரமெத்து திறமெத்து வந்திருக்கிறோம்.
வந்து ஊருக்கு கொண்டுனா
ஆ
ஆமா, நேற்று திண்டிவனம் பத்துல ஊரல்.
ஆமாம்,
ஊரில் தான் நான் இப்போ உடம்பு ஊருதா?
அதுல இருந்தே ஊரு.
முன்னாடி சமரிக்க வந்திருக்கிறேன்.
சரி, ஆமாம்.
சமர் செய்யவா? டேய், நான் யார்? இந்த தேவலோகத்தை சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகின்றேன்.
டேய், நூறு அஸ்வமேத யாகம் செய்து
என்னிடம் சமர் செய்ய முடியுமா? ஆமா,
இந்திர பதவி அடைந்து கற்ப வலித்த காமதேன் ஐராவத பூஞ்சக்கர் சங்கத்தை பதமடைந்து
இவன் அனைத்திற்கு தலைவனாயிருக்கும் நீ, இனி இந்த பதவி எனக்கு.
உனக்கா?
ஆ ம்
ஊனம் கெட்டவனே, புத்தி ஏதாவது கெட்டு போய் விட்டதா உனக்கு?
இது வரைக்கும் இல்லை.
யாருடா?
உங்க இருவருக்கும் டேய்
சைலா,
வணக்கம் ஐயா.
தவறு புறப்பட்டு விட்டால் முன்வைத்த காலை பின்வைப்பது கிடையாது.
பார்க்கலாம்,
ஆகையால் சமரத்தை வந்திருக்கிறேன்.
நீயும் நானும் சமர் செய்து பார்க்கலாம்.
ஆகட்டும்.
இந்த பூச்சக்கரை கூட உனக்கு வேண்டும், எவ்வளவுதானே?
ஆ ஆ
நீ நீ என்னிடத்தில் சமர் செய்து விட்டு இந்த பூச்சக்கரையோட எப்படி எடுத்து செல்கின்ற பார்க்கிறேன். பார்க்கலாம்.
நன்றியை மறந்துட்டேன். அட நன்றியை மறந்துட்டு நற்குணக்காரனே நீயே.
சென்றினை இல்லை என்றால் என் சினத்துக்குள்ளானதாவா?
ஆ ஆ ஆ ஆ
உங்களை பார்த்து நாயன் உலகின்ற கதை போலாச்சே.
ஆச்சே
உங்களை பார்த்து நாயன் உலகின்ற கதை போலாச்சே. சென்றினை இல்லை என்றால் என் சினத்துக்குள்ளானதாவா?
ஆவா ஆ ஆ
அட மதமா இல்லை மட்டை கர்வம் கொண்ட
ஆ.
டேய், அட அற்பபதி கொண்டவனும் என்னிடம் சமர் செய்ய போகிறான்.
வாடா. ம்
அட என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்?
அட என்ன சொன்னாய்? அட அப்பா புத்தி கொண்டவனும் என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்?
நீ ஓடுவா. டேய், நீ போய் ஓடுவா. ஓடு ஓடு.
என்ன சொன்னாய்?
உமர்கள் நடுநடுங்க, உமர்கள் நடுநடுங்க உயரிய வரமதை பெற்றேன்.
பெற்றேன்.
சம்பிரமாய் வாழ்ந்திருந்தேன், நான் சம்பிரமாய் வாழ்ந்திருந்தேன். அட சஞ்சலம் வந்தது உன்னால், உன்னால்
ஆ ஆ
சஞ்சலம் வந்தது உன்னால், சகலமும் வந்தது உன்னால். என்னை நீ வெல்ல மாட்டாய், வந்தது தவறில்லை என் பாதமதை பணிந்து.
போடா.
அட பல நாள் பகை இன்றே முடிந்ததை பாரு.
பல நாள் பகை என்ன பழித்தது பாருடா, நீ வல்லவனானால். உலத்தனமானவனத்தால் உனக்கா நான் பயப்படும் மடையாம். வல்லவனானால்.
பலே பலே பலே. ஹாய். சைடுல சைடுல வந்துச்சு விடுங்க.
விடே.
பயந்து ஓடி விட்டான்.
வீரன் போல பேசினான் பேடிப்பயல்.
ஏ ஆமாங்க.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஓடினால் என்னை மறந்து
ஏய் ஆமா,
இடத்தை விட்டு ஓடிவிட்டான்.
இந்த பொன்னுலகம்
நமக்கே சொந்தம்.
நமக்கே சொந்தம்.
இந்த விஷயத்தை அண்ணனிடம் தெரிவிக்க வேண்டாம்.
தெரிவிக்க வேண்டாம்.
ஐயோ சுவாமி, அந்த அரக்கனை அழைத்து விட்டீர்களா?
அந்த அரக்கன் என்னிடம் சமர் செய்து என்னுடைய பூக்கள் பூத்துக்கள் கூட பிடுங்கிக் கொண்டு போய் விட்டான்.
சுவாமி சுவாமி, என்ன சுவாமி சொல்றீங்க?
ஒன்றுமே விளங்கவில்லை.
சுவாமி
இதற்கெல்லாம் பிரம்மதேவனை சென்று வணங்கினார். இதற்கு வழி பிறகு போகலாமே.
அப்படியே இப்போதே போய் வணங்கலாம்.
ஈசனடி போற்றி. புல்லாகி புருடாகி புழுவாய் மரமாகி பல்மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் பள்ளசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். ஓம் நம பிரம்மாய நமகே. ஓம் நம பிரம்மாய ஓம் நம பிரம்மாய ஓம் நம பிரம்மாய நமகே. சத்தியலோகத்து இறைவா நமகே. நான்கு வேதத்தின் தலைவா நமகே. ஓம் நம பிரம்மாய ஓம் நம பிரம்மாய ஓம் நம பிரம்மாய ஓம் நம பிரம்மாய.
சுவாமி, எங்க அனைவரும் வாழ்த்துங்கள் சுவாமி.
சுவாமி, குறை நேர்ந்து விட்டது சுவாமி எங்களுக்கு.
குறையா?
ஆமா,
குறை எதுவோ உரைப்பீர் தேவ இந்திரா, குறை எதுவோ உரை தேவ இந்திரா,
குறையதுவோ உரைப்பீர் தேவேந்திரா, குறையதுவோ உரைப்பீர் இந்திரா, குறையதுவோ உரைப்பீர். ஆ
குறை எதுவோ உரைப்பீர் தேவ இந்திரா, குறை எதுவோ உரைப்பீர் தேவ இந்திரா குறையதுவோ
உரைப்பே.
யாரால் என்ன குறையோ, யாரால் என்ன குறையோ, உனக்கு நேர்ந்த குறையோ, யாரால் ஆபத்து என்று ஓடி வந்தாயனை.
யாரால் நேர்ந்த குறையோ உரைப்பேனே, தயவுடனே உன்னை காத்திடுவேனே.
ஆதரிக்க நானும் விரைவில் வந்தேனே.
ஆ ஆ ஆ
ஆதரிக்க நானும் விரைவில் வந்தேனே. ஆத்திரப்பட வேண்டாம், ஆத்திரப்பட வேண்டாம், என்ன கூரை நேர்ந்தது குறையதுவோ உரைப்பு.
இந்திரா தேவேந்திரா
தேவேந்திரா, யாரால் ஆபத்து?
சுவாமி
சுவாமி, எங்களுக்கு ஆபத்து நேர்ந்து விட்டது ஐயா.
சுவாமி,
எங்களை எங்க அனைவரும் காப்பாற்றுங்கன்னு ஒரே ஒரு சத்தம் செய்து கொடுங்கள்.
ஆபத்து காப்பாற்றுகிறேன், இருந்தாலும் யாரால் ஆபத்து?
ஆமா,
இறைவா, அதெல்லாம் சொல்ல முடியாது. எங்களுடைய கருத்தில் சத்தியம் செய்த நாங்கள் சொல்லி விடுகிறோம்.
அப்படியா?
ஆமா.
ஓ, என்னுடைய வார்த்தையில உங்களுக்கு நம்பிக்கை பிறக்கவில்லை.
இல்லை.
சத்தியம் செய்தால்தான் நம்பிக்கை வரும்.
ஆமா சுவாமி,
தேவேந்திர, நீ யார்? எப்பேற்பட்டவன்? இந்த தேவ உலகத்திற்கு அதிபதி. உனக்கே ஆபத்து என்றால் இந்த இளவிந்த தேவேந்திரா. சரி, நான் சத்தியம் செய்கிறேன். யாரால் ஆபத்தென்று அதன் பிறகு.
உரைக்கிறேன்.
உரைக்கிறோம்.
அப்படியா?
ஆமா சுவாமி.
சத்தியமாக நான் காப்பாற்றுகிறேன். போதுமா?
எங்களுக்கு யாரால் தெரியுமே ஆபத்து?
யாரால்?
சப்த சாகர தீர்வை ஆளக்கூடிய சுந்திரன் உபச்சுந்திரன், அதை இறைவன் உபச்சுந்திரன் எங்களை சாட்டி கொண்டு வேட்டையாடி விட்டார் சுவாமி.
தேவேந்திரா,
அது மட்டும் கிடையாது, இந்த பூச்சக்கரை கொடை பறித்து பறித்து கொண்டு போய்விட்டேன் சுவாமி.
விந்தையிலும் விந்தை. சப்த சாகர தீவை ஆளக்கூடிய சுந்தரோப சுந்தரன், உபசுந்தரன், இரண்டு அரக்கர்கள். அந்த அரக்கர்களுக்கு வரத்தை கொடுத்ததே நான் தானே தேவேந்திரா.
சுவாமி,
நீங்களா கொடுத்தீர்களா?
உண்மைதானே? வரத்தை நான் தானே கொடுத்து
அப்படி என்றால் எங்களை
காப்பாற்றவே முடியாது.
சுவாமி கரத்தில் சத்தியம் செய்து கொடுத்தால் நீங்க.
இதற்கு தான் ஆரம்பத்தில் சத்தியம் கேட்டீர்களா?
ஆமா
சரி, சத்தியத்தை காக்க வேண்டும். இருந்தாலும் அவர்கள் இருவர் யார்? அரக்கர்கள்.
ஆமா.
நீங்கள் யார்? தேவர்கள்.